என் மண் என் மக்கள் கைகூடி வரும் மோடியின் திட்டம், கதிகலங்கி நிற்கும் திராவிட கட்சிகள். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் Annamalai யின் என் மண் என் மக்கள் பாத யாத்திரை நிறைவு விழாவில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தங்களது தேர்தல் நடவடிக்கைகளை துரிதப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சியும் இதற்கான பணிகளில் களம் இறங்கியுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் குறிப்பிடத்தக்க தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என பாஜக முனைப்பு காட்டி வருகிறது. அதற்காக மத்திய அமைச்சர்கள் அடிக்கடி தமிழ்நாடு வருகை புரிந்து வருகின்றனர். குறிப்பாக பிரதமர் மோடியே அடுத்தடுத்து தமிழகம் வந்து கொண்டிருக்கிறார். நடப்பாண்டில் மட்டும் இதுவரை இரண்டு முறை தமிழகம் வந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி பிப்ரவரி பதினெட்டாம் தேதி மீண்டும் தமிழகம் வரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக விழாவில் கலந்து கொண்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைப்பதற்காக கடந்த இரண்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வந்தார். அதன் பிறகு கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைப்பது உள்ளிட்ட ஆன்மீக சுற்றுலாவுக்காக கடந்த பத்தொன்பதாம் தேதி மூன்று நாட்கள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாடு வந்து சென்றார். அந்த சமயத்திலேயே அவர் திருப்பூருக்கு செல்ல திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் ராமர் கோயில் திறப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் அவரது திருப்பூர் பயணமும் அவர் கலந்து கொள்ளவிருந்த பொதுக்கூட்டமும் தள்ளி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி வரும் பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி தமிழ்நாடு வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதன் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாடு வருகிறார். இந்த பயணத்தின் போது திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடைபெறும் பிரம்மாண்ட மாநாட்டில் அவர் பங்கேற்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமரின் வருகையை ஒட்டி ஐந்து லட்சம் பேர் பங்கேற்கும் அளவில் மாநாட்டை நடத்த பாஜக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் கூட்டணி கட்சிகளும் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. மேலும் தமிழக பாஜக தலைவர் Annamalai என் மண் என் மக்கள் எனும் பெயரில் மாநிலம் முழுவதும் யாத்திரை செல்கிறார். இதனை ராமேஸ்வரத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொடங்கி வைத்தார். Annamalai யின் என் மண் என் மக்கள் யாத்திரை பிப்ரவரி பதினெட்டாம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நிறைவு பெறுகிறது. இந்த நிறைவு விழாவில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அத்துடன் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைக்க உள்ளார். என் மண் என் மக்கள் யாத்திரையின் நிறைவு விழாவை பிரம்மாண்டமாக நடத்த தமிழக பாஜக திட்டமிட்டுள்ளது. என் மண் என் மக்கள் யாத்திரையின் நிறைவு விழாவை பிரம்மாண்டமாக நடத்த தமிழக பாஜக திட்டமிட்டுள்ளது. அதை பாஜகவின் தேர்தல் பிரச்சார தொடக்க விழாவாக நடத்தவும் அந்த கட்சி திட்டமிட்டுள்ளது. இந்த விழாவுக்கு பின்னர் பாஜகவின் முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து மக்களவை தேர்தல் பணிகள் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி ஆலோசிக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த இரண்டு ஆண்டு திமுக ஆட்சியில நிறைய லஞ்ச லாவணிகள் அதிகம் இருக்குது. அவங்க கட்சியை சார்ந்தவங்க மட்டும் பொழைக்கிற மாதிரி போயிருக்குது.
நாங்கெல்லாம் கூட எங்கள் ஊர் எல்லாமே கூட திமுகவில் தான் ஓட்டு போட்டோம். ஏன்னாக்கல இது நல்லா செய்வாங்க, அவங்க அப்பா வந்து ஒரு அளவுக்கு செஞ்சாருன்றதுனால இவரும் செய்வாருன்ட்டு நம்பி போட்டோம். நம்ம நம்பி போட்ட விளைவு இன்னைக்கு எல்லாரும் நடுத்தருவில் நிற்கிறோம்.
ரெண்டு ஆண்டு இல்லை, நம்ம காலங்காலமாக செஞ்சுட்டு இருக்கிற வேலை தான். நம்ம மக்களுக்கு வந்து வேற ஆப்ஷன் இல்லாதனால மாற்றி மாற்றி போட்டுட்டு இருந்தாங்க. இப்போதான் வந்து அது ஒரு எழுச்சி கொண்டாடுற மாதிரி ஒரு லீடர் வந்து இப்போதான் எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து ஒருத்தர் வந்திருக்காரு.
திமுகவில் ஒவ்வொருத்தராக ஊழல் அதிகமாக இருக்கிறது வெளிக்கொண்டு வரும்போது இன்னும் இருக்கிறவங்களும் நிறைய ஊழல் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற எண்ணம் தோணுது. செயல்பாடும் வந்துட்டு ஆரம்பத்தில் நல்லா இருந்த மாதிரி இருந்தது dmk. இப்போ வந்துட்டு அந்த அளவுக்கு செயல்பாடு சிறப்பானதா இல்லை, தெரியல. மக்களை எல்லாருக்குமே வந்துட்டு அவர் சொல்றது ஒன்று வந்து சேர்றது பணம் கம்மியாக சேருது சாமி.
ரொம்ப ரொம்ப மோசம். மக்களுக்கு வந்து அவங்க எவ்வளோ எவ்வளோ நம்பி ஓட்டு போட்டாங்களோ அவங்கள எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அவங்களுக்கு எல்லாமே வந்து எதுவுமே நல்லதே பண்ணல. அவங்க சொன்னதையே பண்ணல. அவங்க வந்து வந்த சொல்லாததையும் பண்றேன்னாங்க.